Puthiya Boomi நண்பர்களே வணக்கம். நான் ராஜ்பாபு. இனிய பாபு காணொலி. அப்பே சொன்னோம் கேட்டீங்களா? அப்பே சொன்னோம் கேட்டீங்களா? அப்பே சொன்னோம் கேட்டீங்களா? என்னப்பா எட்டு புள்ளியா? அப்பே சொன்னோம் கேட்டீங்களா? அப்பே சொன்னோம் கேட்டீங்களா? அப்பே சொன்னோம் கேட்டீங்களா? ஏதாவது சொன்னாதானப்பா இன்ட்ரோலயே வெறுப்பேத்தனா எப்படி? நாங்க தான் சொன்னோம் இல்லைங்களா? அப்பவே கேட்டீங்களா யாராவது? இப்ப பாத்தீங்களா? பாத்தீங்களா? சொல் பேச்சு எங்கெங்க கேக்குறீங்க? நாங்க சொன்னோம் அப்பவே, நம்புனீங்களா? இப்ப பாத்தீங்களா? நம்பும்படியான சம்பவம் நடந்திருக்கு. அப்படி என்னங்க நடந்துச்சுங்க? நடக்க கூடாதான் நடந்துச்சுங்க. நடக்க கூடாதான் நடக்க போகுது பாருங்கன்னு சொல்லி தீர்க்க தரிசனமாக சொன்னாரு. கேட்டீங்களா நீங்க? தீர்க்கமான தரிசனத்தை, பின்னாடி நடக்க போற தீர்க்கமான தரிசனத்தை முன்னாடியே சொன்ன அந்த தீர்க்க தரிசியை குறித்து இந்த காணொலியில தீர்க்க தரிசனமா பார்க்க போறோம். நேற்று முதல் ஊர்ல கிடையாதுங்க, நாடு முழுக்க இருக்கிற எந்த பலகார கடையில இருக்கிற ஸ்வீட்ஸ் ஸ்டாக்கே இல்லாத அளவுக்கு வித்து தீர்ந்து போயிருக்கு ஒரே நாள்ல. அப்படி நாடு முழுக்க இருக்கிற ஒட்டுமொத்தமான இனிப்பு பலகார கடையில வித்து இந்த ஸ்வீட்டை ஒட்டுமொத்தமா வாங்குது யார் தெரியுங்களா?
மோடி மோடி.
அவர் ஏங்க அவ்வளவு ஸ்வீட்ஸை வாங்கினாருன்னு கேட்கலாம். கொடுக்கறதுக்கு தான், நாட்டு மக்களுக்கு, ஓ சாரி இந்துக்களுக்கு கொடுக்கறதுக்கு தான். ஏன்னா பாருங்க, இது வரைக்கும் சும்மா சொல்லியிருந்தாருன்னு சொன்னாங்க. ஆனா சொல்லி இந்த தீர்க்க தரிசனம் பளிச்சு இல்லைங்களா? சோ அந்த பழித்த கொண்டாட்டத்தை கொண்டாடணும் இல்லைங்களா? அதுக்காக தான் பாருங்க நாடு முழுக்க இருக்கிற ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கி இந்துக்களுக்கு கொடுத்து கொண்டாடி நிற்காரு.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
என்னப்பா இது ஆரம்பத்திலிருந்தே சூசகமா பூடகமா தீக்கிலா மர்மமாவே சொல்லுங்கிறீங்க. அப்படி என்னதான் தீர்க்க தரிசனம் சொன்னாரு? அப்படி சொன்ன தீர்க்க தரிசனம் என்னதான் பழிச்சு கொண்டாடி நிற்காருன்னு கேட்கலாம். என்னங்க இது? நாட்டுல பாருங்க எவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்துட்டால் வந்துட்டால் இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் முன்னுரிமை கொடுப்பார்னு மோடி அவர்கள் மத ரீதியாக பிளவுபடுத்த பாக்குறாருன்னு சொன்னீங்களே. ஆனா பாருங்க இப்ப அதிகாரப்பூர்வமாக பாகிஸ்தான்ல இருந்தே சொல்றாங்களே, சொல்றாங்களா? ஆமா சொல்றாங்க. பாகிஸ்தான் ராகுல் காந்தி தான் அடுத்த பிரதமராக வரணும்ன்றத விரும்புறாங்க.
யார் அதெல்லாம் சொன்னா?
உளவுத்துறை.
உளவுத்துறைலாம் சொல்றாங்க, பாகிஸ்தானே சொல்றாங்க. ராகுல் ஆன் ஃபயர். யார் சொல்றதுங்க? பாகிஸ்தானோட முன்னாள் அமைச்சர் சொல்றாரு. ராகுல் காந்தி அவர்களின் வீடியோவை அவரோட சமூக வலைதள பக்கத்துல பதிவிட்டுட்டு பதிவிட்ட அந்த வீடியோவுக்கு போடுறாரு பாருங்க செய்தி, ராகுல் ஆன் ஃபயர். அப்ப பாருங்க, ஒரு பாகிஸ்தானோட முன்னாள் அமைச்சர் ஒருவர் ராகுல் காந்தி அவர்களோட வீடியோவை பதிவிட்டு பதிவிட்ட அந்த வீடியோவுக்கு ராகுல் ஆன் ஃபயர்னு மெசேஜை போட்டு ஃபயர் பண்றாருன்னு சொன்னா அப்ப இதுக்கு என்ன அர்த்தங்க? ராகுல் காந்தி அவர்கள் தான் பாருங்க நம்ம நாட்டோட அடுத்த பிரதமராக வரணும்ன்றத பாகிஸ்தான் விரும்புறாங்க. பாகிஸ்தான் விரும்பக்கூடிய தலைவராக ராகுல் காந்தி அவர்கள் இருக்கிறாரு, அவர் தான் அடுத்த பிரதமராக வரணும்னு பாகிஸ்தான் விரும்புறாங்கன்னு சொல்லும் போதே தெரியுது இல்லைங்களா? அவங்க வந்தால் யாருக்கு முன்னுரிமை கொடுப்பாங்கன்றத.
मुसलमानों का है, मुसलमानों का है।
இதுதான் பாருங்க நேற்று முதல் படு பயங்கரமான வைரல். அப்படி படு பயங்கரமான வைரல் ஆக்கியது வேற யாரும் கிடையாது, மோடி அவர்கள் தான். பாத்தீங்களாங்க? நாங்க சொன்னோம் கேட்டீங்களா? அப்பவே நீங்க கேட்கல. இப்ப பாருங்க நிரூபிச்சிட்டாங்க.
பாகிஸ்தானோட முன்னாள் அமைச்சரே பாருங்க ராகுல் காந்தி அவர்களை என்ன மாதிரி ஃபயர் மாதிரி இருக்காருன்னு பாராட்டுறாரு. இந்த காக்கா உட்கார்ந்து பணம் பணம் விழுந்ததுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஆனா பாருங்க இவங்களோட காக்கா உட்கார்ந்து பண மரமே விழுந்ததுன்ற ஒரு கதையை பாருங்க நேத்துல இருந்து பிரச்சார மேடையில கட்டுக்கட்டா கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ராகுல் காந்தி அவர்களை பாருங்க பாகிஸ்தான் வரவேற்கிறதுன்னு சொல்லி. இது வரைக்கும் பாருங்க வெறும் வாயை மென்று கொண்டிருந்தவர்களுக்கு டன்னு கணக்குல அவல் கிடைச்சதுன்னா போட்டு மெல்லாம இருப்பாங்களா? நேற்று முதல் பாருங்க அதிகப்படியாக மெல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. நேற்று முதல் பாருங்க இந்த பிரிவினைவாதத்தை தூண்டுகின்ற பிரச்சாரத்தை இன்னும் அதிகப்படியான கூர்மைப்படுத்துறாரு. ஒவ்வொரு மாநிலத்துக்கு போகும்போது ஒவ்வொரு விஷயத்தை உங்ககிட்ட இருந்து புடுங்கி கொடுத்துருவாங்கன்னு சொல்ற மாதிரி நேற்றைய தினம் அவர் பண்ற பிரச்சாரத்துல பாருங்க, உங்ககிட்ட ரெண்டு எரும மாடு இருந்ததுன்னா ஒரு எரும மாடு காங்கிரஸ் புடுங்கிடும் ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா. முதல்ல ரெண்டு வீடு வச்சிருந்தா ஒரு வீடை புடுங்கிடுவாங்கன்னு சொன்னாரு. அடுத்து பாருங்க உங்ககிட்ட ரெண்டு கார் வச்சிருந்தா ஒரு காரை புடுங்கிடுவாங்கன்னு சொன்னாரு. உங்ககிட்ட அதிகமாக சொத்து இருந்ததுன்னா, பரம்பரை சொத்து இருந்ததுன்னா அதை வாங்கி அதிகமாக பிள்ளை பெற்றுக் கொள்ளும் இஸ்லாமியர்களுக்கு சட்டவிரோத குடியேற்றிகளுக்கு கொடுத்துருவாங்கன்னு சொன்னாரு. இப்ப பாருங்க அதிகப்படியாக, அதுவும் பாருங்க சும்மாவே நாங்க பேசிட்டு இருப்போம், இப்ப பாகிஸ்தான் வேற பாராட்டிடுச்சு. அப்ப நாங்க என்ன பண்ணுவோம், எரும மாடு வரைக்கும் போவோம். ரெண்டு மாடு யார் யார் வச்சுருக்கிறீங்களோ, காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா ரெண்டு மாடு வச்சுன்னு உங்ககிட்ட இருந்து ஒரு மாடை புடுங்கிடுவாங்க.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
இதே போன்ற விஷயத்தெல்லாம் போற போக்குல யாரோ ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா,
Parti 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 particularly B J P.
அந்த கட்சிக்குள்ள இருக்கிற யாரோ ஒரு தொண்டரோ இல்ல வட்டமோ சதுரமோ எம்எல்ஏவோ எம்பியோ மினிஸ்டரோ யாரும் பேசல. பிரதமர் அவர்கள் சொல்ற விஷயங்கள் இதெல்லாம். உங்ககிட்ட ரெண்டு ரெண்டு என்ன இருக்கோ பொருட்கள் சொல்றாங்க, ரெண்டு ரெண்டு உங்ககிட்ட என்ன இருக்கோ ஒன்னை விட்டுட்டு ஒன்ன பாருங்க காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்துட்டா தூக்கின்னு போயிடுவாங்க.
तो एक्सरे करेंगे तो एक्सरे करेंगे कि भाई दो घर है, एक वापिस दो सरकार को दे दो। बताइए आपको मंजूर है क्या? ये मंजूर है क्या?
இந்த இடத்துல இப்ப நம்ம வாழ்ந்து நிற்கிறது கலியுகம். கலியுகம்ன்றதை மறந்துருங்க. இப்ப நம்ம வாழ்ந்து நிற்கிறது திரேதாயுகம்னு நினைச்சுப்போமே. இந்த திரேதாயுகத்துல இதே மாதிரி பாருங்க காங்கிரஸ் கட்சி இருக்கு, மோடி அவர்களும் இருக்காரு. இதே மாதிரி காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்துட்டா உங்ககிட்ட இருக்கிற ரெண்டு ரெண்டெல்லாம் ஒன்ன புடிங்கின்னு போயிடுவாங்கன்னு சொல்றாருன்னு வச்சுக்கோமே. அப்படி சொல்ற அந்த திரேதா யுகத்துல நம்ம ஜி இருந்தாருன்னா என்ன ஆகுங்க? இது என்னப்பா கேள்வி? இப்ப கலியுகத்துல பண்ற பிரச்சாரத்தை திரேதாயுகமா இருக்கிற பட்சத்துல அதே சொல்ல போறாரு. ரெண்டுல ஒன்ன விட்டுட்டு ஒன்னு எடுத்துன்னு போயிடுவாங்கன்னு சொல்லி. அதுதான் அங்க பிரச்சனை. ஏன் தெரியுங்களா? இப்ப பாருங்க ரெண்டு ரெண்டா இருக்கிறது எல்லாத்தையும் ஒன்னொன்னா ஆக்கிட்டு ஒன்னு எடுத்துன்னு போயிடுவாங்கன்னு சொல்லும் போது திரேதாயுகத்துல வாழ்ந்த புராண கதாபாத்திரமான தசரத சக்கரவர்த்தி இருக்கார் இல்லைங்களா? அந்த தசரத சக்கரவர்த்திக்கு எத்தனை ஒய்ஃபுங்க?
திரேதாயுகத்துல தசரத சக்கரவர்த்தி. தசரதர் இறந்தார். கோசலை, கைகேயி, சுமித்திரை மூணு பேருக்கு மட்டும்தான் பிள்ளைகள். மத்த அறுபதனாயிரம் மனைவி, மத்த அறுபதனாயிரம் மனைவி, மத்த அறுபதனாயிரம் மனைவிகள், மத்த எல்லா மனைவிக்கும் பிள்ளைகள் கிடையாது.
போ ஏங்க அப்பா வரிசையா நிக்க வச்சு எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு எண்ணி முடிக்கிறதுக்குள்ளவே பல நாள் பல வார கணக்கில் ஆயிடும் போதுங்க என்றதுக்கு. இருக்கட்டும், பரவாயில்ல, தப்பு கிடையாது. இப்ப அதே போல திரேதா யுகத்துல அறுபதாயிரம் பேர் இருக்காங்கன்னு சொல்லும் போது இப்ப காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்துட்டால் உங்ககிட்ட இருக்கிற ரெண்ட ஒன்னை விட்டுட்டு ஒன்னு எடுத்துன்னு போயிடுவாங்கன்னு சொல்லும் போது அப்ப தசரத அவர்கள் கிட்ட என்ன சொல்லியிருப்பாரு? எப்பா காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வராம பாத்துக்கோங்கப்பா, ஒருவேளை காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்ககிட்ட இருக்கிற அறுபதாயிரத்துல இருந்து ஒண்ணு மட்டும் விட்டுட்டு பாக்கி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, கணக்கு சரின்னு தான் நினைக்கணும், ஒன்னை விட்டுட்டு ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதை தூக்கின்னு போயிடுவாங்கன்னு பிரச்சாரம் பண்ணியிருப்பாரோ?
போங்க சார்.
ஓ, வெக்கமா?
ஆமா.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆமாங்க, ரெண்டு இருந்தாலே காரு வீடு பொருட்கள் எரும மாடு வரைக்கும் ரெண்டு இருந்தாலே ஒன்னை விட்டுட்டு ஒன்னை தூக்கிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லும் போது அப்ப பாருங்க ஒண்ணுக்கு அதிகமாக அறுபதாயிரம் இருக்குன்னு சொல்லும் போது அப்ப ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரை தூக்கிட்டு போயிடுவாங்கன்னு பிரச்சாரம் பண்ணி தானே ஆகணும். என்னங்க நீங்க புராண கதாபாத்திரத்தெல்லாம் ஏதோ விமர்சனம் பண்ற மாதிரி தெரியுது. ஐயோ, நாங்க முதல்லயே சொன்னோமே, நம்ம வாழ்ந்துருக்கிறது கலியுகம். சும்மா ஒரு பிபிலிபி பிலாப்பி கற்பனைக்காக இமேஜின் பண்ணி பாருங்க, அந்த கலியுகம் இல்லாம திரேதாயுகத்துல இருந்திருந்தால் இருந்திருந்தால் என்ன மாதிரி சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லி. இதுக்கே எப்படின்னா கிருஷ்ணர் காலத்துல இதே மாதிரி பாருங்க, நம்ம ஜி காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் வந்தா என்னங்க, வந்தா பாத்துக்கோங்க, உங்ககிட்ட எக்கச்சக்கமான கைகள் இருக்கு, ஒரே ஒரு கையை இல்ல, ஒரு மனுஷனுக்கு ரெண்டு கை வேணும் இல்லைங்களா, ரெண்டு கையை விட்டுட்டு பாக்கி எக்ஸ்ட்ரா உங்ககிட்ட இருக்கிற கையெல்லாம் எத்தனை போயிடுவாங்கன்னு சொல்லியிருப்பாரோ? கை மட்டும் கிடையாதுங்க, அதே மாதிரி இன்னொரு லிஸ்டும் இருக்குது. திரேதா யுகத்துல தசரத சக்கரவர்த்திக்கு கொடுத்த அதே லிஸ்ட் கிருஷ்ணர்கிட்டவும் இருக்குது. பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு மனைவிகளான அவருக்கு. அறுபதாயிரம் எண்ணிக்கையில் கணக்கு போட்டா பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு கம்மி தான். இருந்தாலும் பாருங்க, ஒன்றுக்கு அதிகமாக பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு இருக்கு இல்லைங்களா? அப்ப அங்கேயும் போயிட்டு இதே மாதிரி நம்ம ஜி சொல்லியிருப்பாரோ, எப்பா கிருஷ்ணா பாத்துக்கப்பா, காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்துட்டா பாத்துக்கோ, அப்புறம் ஒன்னை விட்டுட்டு பதினாறாயிரத்தி நூத்தி ஏழு தூக்கின்னு போயிடுவாங்க. ஏங்க ஏன் இப்படிலாம் பேசிட்டு இதெல்லாம் தப்பா தெரியலையான்னு கேட்கலாம். தப்பா தெரியுது இல்லைங்களா? அதாவது பாருங்க, எப்பொழுதோ யாருமே கண்ணுக்கு தெரியாம எந்த யுகத்திலேயோ வாழ்ந்த ஒரு கதாபாத்திரங்களை குறித்து புராணத்துல எழுத்து வடிவத்தில் எழுதப்பட்டிருக்கும் எழுத்து ரூபத்தில் இருக்கின்ற கதாபாத்திரங்களை குறித்து சும்மா பிம்பிளிப்பி பிலாப்பிக்காக கற்பனை பண்ணி பாருங்கன்னு பேசும்போதே தப்புன்னு தெரிஞ்சா, இப்ப நம்ம கண்ணுக்கு முன்னாடி வாழ்ந்து கொண்டிருக்கும் சக மனிதர்களை குறித்து இவ்வளவு மத ரீதியாக பிரிவினைவாதத்தை தூண்டி பிளவுவாதத்தை ஏற்படுத்துற இந்த மாதிரி பேச்செல்லாம் தப்பு இல்லைங்களா? ஆனா தப்பு தான்ட்டு நம்ம நாடு இல்லைங்க, வேற நாடு சொல்லுது. யாருங்க? பாகிஸ்தான் சொல்லுதா? ஆப்கானிஸ்தான் சொல்லுதா? பங்களாதேஷ் சொல்லுதா? சும்மா அவங்களுக்கு வேற வேலை என்ன ஆகுது? நம்ம நாட்டை குறித்து ஏதாவது ஒரு பிரிவினைவாதத்தை தூண்டுறதா அவங்க வேலையே அப்படின்னு சொல்லலாம். இது பாருங்க, பாகிஸ்தானோ ஆப்கானிஸ்தானோ பங்களாதேஷோ சீனா கூட சொல்லலைங்க, வாஷிங்டன் டிசி சொல்லுது. அந்த வாஷிங்டன் டிசி என்ன சொல்றாங்க? இன்ஃபர்மேஷன் ஹேட் லேப் அப்படின்ற ஒரு அமைப்பு ஒவ்வொரு வருஷமும் பாருங்க, ஒவ்வொரு நாட்டில் மத ரீதியாக பிளவுபடுத்தும் வகையில் பேசுகின்ற ஹேட் ஸ்பீச்சை குறித்து ரிப்போர்ட் கொடுப்பாங்க ஒவ்வொரு வருஷமும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் கொடுத்த ரிப்போர்ட்ல அதிகப்படியான, உலகத்திலேயே அதிகப்படியான ஹேட் ஸ்பீச் எங்க நடந்திருக்குன்னு சொன்னா நம்ம நாட்டுல. Hate speech events in India அந்த தலைப்பில் எழுதப்பட்ட அந்த கட்டுரையில் பாருங்க கொடுத்திருக்கிற ரிப்போர்ட் மொத்தம் பாருங்க நடந்த இன்சிடென்ட், இந்த ஹேட் ஸ்பீச் இன்சிடென்ட் பாருங்க அறுநூத்தி அறுபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மட்டும். அந்த அறுநூத்தி அறுபத்தி எட்டு ஹேட் ஸ்பீச் இன்சிடென்ட்ல பாருங்க ஒட்டுமொத்தமா மோடி அவர்கள் தலைமையில் அமைந்த அரசு மட்டுமே ஹேட் ஸ்பீச்சை உருவாக்கிய எண்ணிக்கை நானூத்தி தொண்ணூத்தி எட்டு. இந்த நானூத்தி தொண்ணூத்தி எட்டு என்பது ஒவ்வொரு வருஷமும் மத ரீதியாக பிளவுபடுத்துற பேசுகின்ற இந்த ஸ்பீச்சோ அந்த மத ரீதியான நடக்கிற இன்சிடென்டோ நானூத்தி தொண்ணூத்தி எட்டு என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கம்மியாகல. அது பாருங்க போன வருஷத்தை விட அதிகமாயிருக்கு. ஒரு குடும்பத்துல சின்ன பசங்க ஏதோ தப்பு பண்ணிடுறாங்க, இதெல்லாம் தப்பு இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்ட்டு அவங்களுக்கு பக்குவமாக எடுத்து சொல்லி புத்தி சொல்ல வேண்டிய பெரியவர்களே பாருங்க படு பயங்கரமான தவறெல்லாம் பண்ணா அப்ப அந்த குடும்பத்துல சின்ன பசங்க போற நிலைமை என்னங்க ஆகும்? ஒரு கட்சிக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன போஸ்டிங்ல இருக்கிறவங்க இதே போல மத ரீதியாக பிளவுபடுத்தும் வகையான பேச்செல்லாம் பேசினாங்கன்னா இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுப்பா, நம்ம நாட்டில் வாழுகின்ற அனைத்து மக்களும் ஒண்ணுதான், இப்படி அவங்க வேற இவங்க வேற நீங்க வேற நாங்க வேறன்ட்டு மத ரீதியாக பிளவெல்லாம் படுத்தி பேசக்கூடாதுன்னு புத்திமதி சொல்ல வேண்டிய இடத்துல மிக முக்கியமான பெரியவராக இருக்கிற பெரிய பதவியில இருக்கிற அவரே இதை போல இவ்வளவு மத ரீதியான ஸ்பீச்சை பேசும்போது ஒரே வருஷத்துல நானூத்தி தொண்ணூத்தி எட்டு ஹேட் ஸ்பீச் இன்சிடென்ட் ஏன் நடக்காதுன்னு கேட்கணும்.
कांग्रेस के इतिहास से पता चलेगा। आप याद करिए, जब देश में जिहाद के नाम पर आतंकी हमले होते थे, तब उन आतंकियों की वकालत में सबसे पहले कांग्रेस के लोग आते।
ஒரே வருஷத்துல நம்ம நாட்டுல ஒரே வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அறுநூத்தி அறுபத்தி எட்டு எண்ணிக்கையிலான ஹேட் ஸ்பீச் இன்சிடென்ட்ல நானூத்தி தொண்ணூத்தி எட்டுக்கு சொந்தமானவர்கள் யாருங்க?
பாஜக, பாஜக, பாஜக.
இத பாகிஸ்தானோ பங்களாதேஷோ ஆப்கானிஸ்தானோ ஏதாவது சொல்லியிருந்தாங்கன்னா ஐயோ பாத்தீங்களா நாங்க சொன்னமே கேட்டீங்களா, நம்ம நாட்டை ஏதோ பண்றதுக்கு பிளான் பண்றாங்கன்னு சொல்லி அதை வச்சு விளம்பரம் தேடலாம். ஆனா பாருங்க சொன்னது வாஷிங்டன் டிசி. இந்த மாதிரி ஹேட் ஸ்பீச் எல்லாம் ஏங்க அதிகமா பேசுறீங்க? ஒரு குறிப்பிட்ட மதத்தை டார்கெட் பண்ணி மத ரீதியாக ஏங்க இதை போல பிளவுபடுத்தி மதவாதத்தை தூண்டுறீங்கன்னு கேட்டா இதுக்கு பேர் மதவாதம் கிடையாதுங்க. நாட்டு மக்களுக்கு மோடி அவர்கள் உண்மை நிலையை கொண்டு செல்கிறார், எடுத்து பேசுறாரு, மக்கள்கிட்ட எடுத்து சொல்றாரு, இதை போல நடக்க இருக்கு, ஜாகிரதையா உஷாரா இருந்துக்கோங்கன்னு சொல்லி. அதுக்கு காரணம் என்னன்னா காங்கிரஸ் கட்சி பண்ற வாக்கு வங்கி, இஸ்லாமியர்களின் வாக்கு வங்கியை வாங்கறதுக்காக காங்கிரஸ் எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் போவார்கள் அப்படின்னு ஒரு விழிப்புணர்வை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிறாங்களாம். யாருங்க?
Parti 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 particularly B J P.
அந்த கட்சிக்குள்ள இருக்கிற ஏ டு செட்டு மிக முக்கியமான நாட்டு மக்களை எல்லோரையும் ஒன்றாக பார்க்க வேண்டிய இடத்துல இருக்கிற மிக முக்கியமான பொறுப்பான பிரதமர் பதவியில் இருக்கிற மோடி அவர்கள்ல இருந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன்ல இருந்து இந்த கட்சிக்குள்ள இருக்கிற ஏ டு செட் ஏன் விவாதங்கள்ல பேசுறாங்க இல்லைங்களா, அவங்க உட்பட
அதான அதனால நாங்க என்ன சொல்ல வரோம்னா, எங்களுடைய பார்வை, பிரதமருடைய பார்வை மிக தெளிவாக இருக்கிறது. பிரதமருடைய பார்வை மிக தெளிவாக இருக்கிறது. ஓட்டு ஜிகாத்துன்னு அவங்க சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்கனால அவங்க யாரை குறிப்பிடுறாங்கன்னு தெரியும். அவங்க எந்த சமுதாய ஓட்டுகள் வேணுங்கிறதுக்காக செய்யறாங்கன்னு தெரியும். மோடி வந்து பாகிஸ்தானுக்கு எந்த விதத்திலும் அவர் வந்தா எங்களுக்கு வந்து சாதகமா இருக்க மாட்டார். ராகுல் வரதான் நாங்க விரும்புறோம்.
சொல்லி கொடுத்த மாதிரி ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, இந்த ஸ்கிரிப்டை தாண்டி ஒரு வார்த்தை எக்ஸ்ட்ரா சேர்த்தோ குறைச்சோ பேசாதீங்கன்னு சொல்லி அந்த ஸ்கிரிப்ட் படி பேசினுக்காங்க. அதே ஸ்கிரிப்ட் படி தான் பாருங்க நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நேற்றைய தினம் ஒரு பதிவை ஒண்ணு போடுறாங்க எக்ஸ் பேஜில். காங்கிரஸ் கட்சி பாருங்க வாக்கு வங்கி ஸ்ட்ராங்கா பண்ணுதான். அதுவும் யாரோட மெசேஜை இணைத்து டேக் பண்ணி போடுறாங்கன்னு நினைக்கிறீங்க? அதாவது பாருங்க, நம்ம நாட்டுல இருப்பதிலேயே அதிகப்படியான உத்தமர்கள் எங்க இருப்பாங்கன்னு அவங்க எல்லாரையும் ஒரு சல்லடையில போட்டு சலிச்சு எடுத்தா ஒரே ஒரு உத்தமர் தான் பாருங்க அந்த சல்லடையில தங்கி இருப்பாரு, அமித் மால்வியா அப்படின்ற ஒரு உத்தமர். அந்த உத்தமர் போடுற பதிவு எல்லாமே பாருங்க தப்பு தப்பான பொய்யான பதிவு தான். போட்டுட்டு அதிகப்படியான எதிர்ப்பு வந்தவன டெலிட் பண்ணக்கூடிய உத்தமர். அப்பேற்பட்ட உலகமாக உன்னதமான உத்தமரான அமித் மால்வியா போட்ட அந்த பதிவை தான் பாருங்க இணைத்து டேக் பண்ணி போடுறாங்க நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். காங்கிரஸ் கட்சி ஸ்ட்ராங்கா வலுவாக வாக்கு வங்கி அரசியலை உருவாக்குறாங்க, வாக்கு வங்கி அரசியல் தான் பண்றாங்க. இந்த வாக்கு வங்கியை குறித்து பேசும்போதுதான் மோடி அவர்கள் இருந்து எல்லாருமே அந்த கட்சிக்குள்ள ஏ டு செட் காங்கிரஸ் கட்சி சிறுபான்மையினர் வாக்கு, அதுவும் முக்கியமா இஸ்லாமியர்களை வாக்கு வங்கியை உருவாக்குறாங்க, வாக்கு வங்கியை உருவாக்குறாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா. இப்ப வாக்கு வங்கின்னா என்னங்க? இப்போ ஒரு வேட்பாளர், எந்த கட்சி வேட்பாளராக இருந்தாலும் சரி, சுயேட்சை வேட்பாளராக இருந்தாலும் கூட சரிங்க, ஒரு வேட்பாளர் ஒரு தொகுதியில ஒரு பதவிக்காக போட்டி போடுறாரு. போட்டி போடுற அந்த வேட்பாளர்கள் ஒரு பத்து பேர் நிக்கிறாங்க வச்சுப்போமே, பத்து கட்சியை சேர்ந்தவங்க சுயேட்சையாக மொத்தமா சேர்ந்து ஒரு பத்து வேட்பாளர்கள் ஒரு தொகுதியில நிக்கிறாங்க. அப்படி பத்து பேர்ல யாரு பதவிக்கு வரணும்னு நிர்ணயம் பண்ணி தீர்மானிப்பது ஓட்டு எண்ணிக்கை. உதாரணத்துக்கு ஒரு தொகுதியில பத்தாயிரம் ஓட்டுக்குன்னு வச்சுப்போமே, சும்மா தோராயமா சொல்றோம், ஒரு தொகுதியில பத்தாயிரம் ஓட்டு இருக்கு. இந்த பத்தாயிரம் ஓட்டுல ஒன்பதாயிரம் ஓட்டு பெரும்பான்மையான ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்த ஒரு ஓட்டு. மிச்சம் இருக்கிற பத்தாயிரத்துல ஒன்பதாயிரம் ஓட்டு பெரும்பான்மையான ஓட்டு போற பட்சத்துல ஆயிரம் ஓட்டு மிச்சம் மீதி இருக்கிற ஆயிரம் ஓட்டு சிறுபான்மையினர் ஓட்டு. இப்ப பாருங்க, ஒரு வேட்பாளர் அரசியல் பண்றாருன்னு சொல்லும் போது, வாக்கு வங்கியை வச்சு அரசியல் பண்றாருன்னு சொல்லும் போது யாரோட ஓட்டு அதிகப்படியாக வாங்குவதற்கு கவர்வதற்கு அரசியல் பண்ணுவாங்க? பத்தாயிரம் ஓட்டுல ஒன்பதாயிரம் ஓட்டு அதிகப்படியான மதத்தை சேர்ந்த ஒரே ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்த ஒன்பதாயிரம் ஓட்டு பக்கம்தான் நிப்பாங்க. அந்த ஓட்டு எண்ணிக்கைக்காகத்தான் நின்று அரசியல் பண்ணுவாங்க. இல்ல இல்லைங்க, எங்களுக்கு பத்தாயிரத்துல ஒன்பதாயிரம் ஓட்டுலாம் எங்களுக்கு வேண்டாம், அது வேற யாராச்சும் போட்டோம், எங்களுக்கு தேவை சிறுபான்மையினரோட ஆயிரம் ஓட்டு தான். அந்த ஆயிரம் ஓட்டு வாக்கு வங்கிக்காக நாங்க அரசியல் பண்ணி ஒன்பதாயிரம் ஓட்டு யாரு எந்த மதத்தை சேர்ந்த ஒன்பதாயிரம் ஓட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு எதிராக நாங்க நடப்போம். அவங்களுக்கு எதிராக நடந்து அவங்க கிட்ட இருக்கிற ஒட்டுமொத்தமான விஷயத்தை புடுங்கி ஆயிரம் பேருக்கு நாங்க கொடுப்போம்.
मुसलमानों का है।
ஒன்பதாயிரம் பேர்களுக்கு எதிராக நடந்து ஆயிரம் பேர்களுக்கு சாதகமாக நாங்க நின்னு ஆயிரம் பேரோட ஓட்டு வங்கியை நாங்க வாங்கி பதவிக்கு வருவோம். அப்ப இந்த இடத்துல என்னங்க நடக்கும்? ஒன்பதாயிரம் ஓட்டுக்கு எதிராக ஆயிரம் ஓட்டுக்கு சாதகமாக நிக்கிறவங்களுக்கு எதிராக தான் அந்த ஒன்பதாயிரம் பேரும் நிப்பாங்க. சிறுபான்மையினர் வாக்கு வங்கியை குறிவைத்து அரசியல் பண்றாங்கன்னு இவங்க சொல்றது உண்மையாக இருக்கிற பட்சத்துல அந்த ஆயிரம் பேருக்காக சாதகமாக நிக்கிறவங்க ஆயிரம் ஓட்டு மட்டும் தானே வாங்குவாங்க, பாக்கி ஒன்பதாயிரம் ஓட்டு அவங்களுக்கு எதிராகத்தானே பதிவாகும். அப்ப இந்த இடத்துல ஆயிரம் ஓட்டு வாங்குறவங்க பதவிக்கு வர முடியுமா? ஒன்பதாயிரம் ஓட்டு வாங்குறவங்க பதவிக்கு வர முடியுமா? பதவிக்கு வர வேண்டும் என்று சொன்னாலே அதை தீர்மானம் செய்வதே ஓட்டு எண்ணிக்கை தான். ஒன்பதாயிரம் ஓட்டு யாருக்கு போடுறாங்களோ அந்த ஒன்பதாயிரம் ஓட்டு வாங்குறவங்க தான் பதவிக்கு வர முடியும். வெறும் ஆயிரம் ஓட்டுக்காக வாக்கு வங்கி அரசியல் பண்றவங்க எப்படிங்க பதவிக்கு வர முடியும்?
யோசிக்க வேண்டிய விஷயம்.
அப்ப இதனால நாட்டு மக்களுக்கு நம்ம சொல்வது என்னவென்றால், வாக்கு வங்கி அரசியல் பண்றாங்க காங்கிரஸ் அப்படின்னு சொல்றது உண்மையாக இருக்கிற பட்சத்துல எண்பது பர்சன்ட் பெரும்பான்மையாக எந்த பக்கம் வாக்கு வங்கி இருக்கோ அந்த பக்கம் தானே பண்ணுவாங்க. உதாரணத்திற்கு யோகி, ஓ சாதாரணமா சொன்னா புரியாது, இப்போதைக்கு அவருக்கு தான் பெரிய பட்டமும் பேரும் வந்து சேர்ந்துருக்குது. கழுகு காலில் போய் விழுந்தார் இல்லைங்களா? ஒட்டுமொத்தமான நேஷனல் மீடியா எல்லாத்தையும் மொத்தமா கூடவே கூட்டிட்டு போயிட்டு லைவா போய் காலில் விழுந்தார் இல்லைங்களா?
தாய் மாமன் வந்திருக்கார், ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
ஆமா ஆமா ஐயா ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி, ஐயா ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி, ஐயா ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி.
இந்த கழுகு காலில் விழுந்த பெருமைக்குரியவர் யோகியர் ஆதித்யநாத் அவர்கள் பிரச்சார மேடையில பேசும்போது ஓப்பனாவே கேட்டாரு, இது எண்பதுக்கும் இருபதுக்கும் நடக்கிற தேர்தல், ஜெயிக்க போறது இருபதா எண்பதா பாத்துலான்னு சொல்லி. அப்ப பாருங்க, இந்த இடத்துல இருபது பர்சன்ட்டுக்காக பேசுறவங்க ஜெயிப்பாங்களா, எண்பது பர்சன்ட்டுக்காக பேசுறவங்க ஜெயிப்பாங்களாங்க? கண்டிப்பா பாருங்க, எண்பது பர்சன்ட் பக்கம் பேசுறவங்க தான் ஜெயிப்பாங்க. இருபது பர்சன்ட் பக்கம் பேசுறவங்க எப்படிங்க வாக்கு வங்கி அரசியலை குறி வைக்க முடியும்?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
அப்போ உண்மையில் பாருங்க, வாக்கு வங்கி யார் பண்றதுங்க? காங்கிரஸ் வாக்கு வங்கி அரசியல் பண்றாங்கன்னு யாரை குறிப்பிட்டு மோடி அன்கோ ஒட்டுமொத்தமா சொல்றாங்களோ இவங்க தான் பாருங்க இந்துக்களோட பெரும்பான்மையான இந்துக்களோட ஓட்டு வங்கியை குறிவைத்தே வாக்கு வங்கி அரசியல் பண்ணுகிறாங்க. இதை இட்லின்னு சொன்னா சட்னி கூட நம்ப சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி எல்கேஜி படிக்கிற குழந்தை, இல்ல வேண்டாம், செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஸ்டூடெண்ட் கிட்ட போயிட்டு இந்த மேக்ஸ் சொன்னா கூட அவங்களும் நம்ப மாட்டான்.
பிரதமருடைய பார்வை மிக தெளிவாக இருக்கிறது. அவங்க எந்த சமுதாய ஓட்டுகள் வேணுங்கிறதுக்காக செய்யறாங்கன்னு தெரியும்.
ஒண்ணும் கிடையாது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாங்க. அந்த இன்டர்வியூல இவங்க கிட்ட கேட்டது இந்த சனாதன தர்மத்தை குறித்து உதயநிதி அவர்கள் பேசுற விஷயத்தை பத்தி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவங்க யாரை எப்படி கனெக்ட் பண்ணி செயின் லிங்க்ல எக்ஸ்பிளைன் பண்ணாங்க பாருங்க.
A national party like Congress party also joins that anti-Hindu voice, does not condemn the anti-Hindu voice of the party D M K, goes in support of such voices which come from D M K. So anti-Hindu is one. Congress party in Tamil Nadu supports these kind of anti-Hindu or anti-separatist voices.
பாத்தீங்களா, சனாதன தர்மத்தை ஒழிப்போம்னு உதயநிதி அவர்கள் தமிழ்நாட்டுல பேசுறாரு. அப்ப சனாதன தர்மத்தை ஒழிப்போம்னு சொன்னா இந்துக்களுக்கு எதிராக நிற்கிறாரு உதயநிதி அவர்கள். அப்படி இந்துக்களுக்கு எதிராக நிற்கிற உதயநிதி அவர்கள் கட்சி எந்த கட்சிங்க? திமுக கட்சி. அப்ப அந்த திமுக கட்சியோட இந்துக்களுக்கு எதிராக நிற்கிற அந்த திமுக கட்சியோட காங்கிரஸ் கூட்டணி வச்சுக்கிறாங்கன்னு சொல்லும் போது அப்ப காங்கிரசும் இந்துக்களுக்கு எதிராகத்தான் நிக்கிறாங்க.
Which is what I find utterly shocking.
சனாதன தர்மம் என்பது வேறு, இந்து மதம் என்பது வேறு. இந்து மதத்தில் இருக்கும் அனைவரும் இந்துக்கள் தான். அப்படி அனைவரும் இந்துக்களாக இருப்பவர்கள் அனைவரும் ஒண்ணுதான் சொல்லக்கூடிய அந்த இந்து மதத்துக்குள்ளவே பிளவை ஏற்படுத்தி நாங்க தான் உயர்ந்தவர்கள், எப்பவுமே நாங்க தான் வசந்த இடத்துல இருப்போம், எங்களை விட கொஞ்சம் கம்மியான இடத்துல தான் நீங்க இருக்கணும், இதுதான் நியதி, இதுதான் பாருங்க பகவான் எங்களுக்கு எழுதப்பட்ட பூர்வ ஜென்ம பந்தம்.
சாமியை தொட்டு பூஜை பண்ற அவர் அவர் தான் ஹையஸ்ட் இன் சொசைட்டி. போன ஜென்மத்துல பண்ண புண்ணியம் அவ பூஜை பண்றவாள கோயில்ல இன்னைக்கு பிறந்திருக்கா. அந்த ஏன்னா we believe in rebirth, we believe in karma. அந்த கர்மா அக்கவுண்ட்னால தான் இன்னைக்கு ஒரு குருக்கள் அவ்வளவு வசந்த இடத்துல பிறந்திருக்கார்.
வசந்த இடம், பூர்வ ஜென்மத்திலேயே வசந்த இடத்துல தான் நீங்க இருக்கணும், அந்த வசந்த இடத்துல உங்களை தவிர வேற யாருமே இருக்கக்கூடாது, மற்றவங்க எல்லாம் உங்களுக்கு கீழே தான் இருக்கணும்னு, வசந்த இடத்துல நீங்க தான் இருக்கணும்னு பூர்வ ஜென்மத்திலே எழுதப்பட்ட நியதி. அந்த நியதிக்கு சொந்தமானவர்கள் நாங்க மட்டும்தான் சொந்தம் கொண்டாடுற அந்த சித்தாந்தத்துக்கு சொந்தம் தான் பாருங்க இந்த சனாதன தர்மம் என்பது. இந்து மதம் என்பது வேறு, சனாதன தர்மம் என்பது வேறு. ரெண்டுத்தையும் போட்டு மேட்ச் பண்ணாதீங்கன்னு எவ்வளவு எடுத்து ஆதாரத்தை போட்டாலும் ஒத்துக்க மாட்டாங்க, ஏத்துக்க மாட்டாங்க. ரெண்டும் ஒண்ணுதான் சொல்லி உருண்டுகணும். சனாதன தர்மத்துக்கு எதிராக உதயநிதி அவர்கள் பேசிட்டார் இல்லைங்களா? இந்து மதத்துக்கு எதிராக நிக்கிறவங்க திமுக நிக்குதுன்னு சொல்லும் போது அப்ப திமுகவோட கூட்டணியில இருக்கிற காங்கிரஸ் அவங்களும் பாருங்க இந்து மதத்துக்கு எதிராகத்தான் நிக்கிறாங்கன்ட்டு தமிழ்நாட்டுல பேசின ஒரு விஷயத்தை வேற மாதிரியா திருச்சி நாடு முழுக்க கொண்டு போய் சேர்க்கறதுக்கு பேரு வாக்கு வங்கி தானே.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
காங்கிரஸ் கட்சி வாக்கு வங்கி அரசியல் பண்றாங்களா, இல்ல சிறுபான்மையினருக்கு எதிராக நடந்து பெரும்பான்மையாக இருக்கிற ஓட்டுகளை நம்ம வாங்கலான்ற ஒரு பெரும்பான்மையான வாக்கு வங்கியை இவங்க பண்றாங்களான்ட்டு இந்த வீடியோவை பார்க்கும் போதே தெரிஞ்சிடாதா?
कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है।
எண்பது சதவீதத்திற்கு அதிகமாக இருக்கிற பெரும்பான்மையான வாக்கு வங்கியை குறி வச்சு இவங்க அரசியல் பண்ணிட்டு, ஆனா பாருங்க சிறுபான்மையினரோட வாக்கு வங்கியை குறி வச்சு காங்கிரஸ் பண்றாங்களாம். அதுக்கு உதாரணம் பாருங்க, பாகிஸ்தானே அவரை பாராட்டுது.
மோடி வந்து பாகிஸ்தானுக்கு எந்த விதத்திலும் அவர் வந்தா எங்களுக்கு வந்து சாதகமா இருக்க மாட்டார், எங்களுக்கு வந்து ராகுல் வரதான் நாங்க விரும்புறோம். ரொம்ப தெளிவா பேசியிருக்கார் பர்வேஸ் முஷரப்.
அப்ப அரபு கண்ட்ரிகள்லாம் பிரதமர் அவர்கள் போகும்போது அங்க பாருங்க மரியாதை நிமித்தம் காரணமாக உஞ்ஞானி உஞ்ஞானி உஞ்ஞானின்ட்டு மரியாதை கொண்டாடுகின்ற இந்த காட்சி கூட பிரிவினைவாதத்தை தூண்டுற அஸ்திவாரம் தானா? ஒரு இஸ்லாமிய நாட்டை சேர்ந்த யாராவது ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்தவர் நம்ம நாட்டில் இருக்கிற ஏதோ ஒரு அரசியல் கட்சி தலைவரை பாராட்டிட்டாலே ஐயோ பிரிவினைவாதத்தை தூண்டுறாங்களே, நாங்க அப்பே சொன்னோம் கேட்டீங்களா, அப்பே சொன்னோம் கேட்டீங்களா அப்படின்ற ஒரு கீழே விழுந்த ரெக்கார்ட்ல பல்லவி திரும்ப திரும்ப பாடுற மாதிரி பாடினுக்காங்க இல்லைங்களா? ஆனா பாருங்க, இப்படி பாடுகின்ற பல்லவி இவங்களுக்கு நேர எதிராகத்தான் அமைய போகுது ஜூன் நான்காம் தேதி. அப்படி முடிவோடு இருக்கிறவங்க மனசை நாங்க மாத்தணும் சொன்னா ஏதாவது ஒரு வகையான மத ரீதியான விஷயத்தை கையில எடுக்கணும். அப்படி மத ரீதியான விஷயத்தை கையில எடுத்தா கூட இப்போதைக்கு நம்புற மாதிரி தெரியல. நம்பும்படியாக கொண்டு போய் சேர்க்கணும்னா உங்க சட்டை பாக்கெட்ல ரெண்டு இருந்து வச்சுக்கோங்க. என்னப்பா ஒரு சட்டையில ரெண்டு பாக்கெட் எதுக்கு?
ஒரு சட்டைக்கு ஒரு பாக்கெட் போதுமே, ஒரு பாக்கெட்டை கீசி எடுத்துன்னு போயிடுவாங்க. ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு ரெண்டு ரெண்டுல இருந்து ஒன்னு ஒன்னு புடுங்கி போயிடுவாங்க அப்படின்னு ரெண்டு ஒண்ணு சம்பந்தமாக புதுசா கையில எட்டுருக்க இந்த ஆயுதத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.